Fire திரைப்பட விமர்சனம் எப்படி இருக்கிறது படம் பார்க்கலாம். இந்த படத்தை JSK film corporation சார்பாக JSK தயாரிச்சிருக்காரு. நடிகர்கள் பாலாஜி முருகதாஸ், ரக்ஷிதா மகாலட்சுமி, சாந்தினி நடிச்சிருக்காங்க. சாக்ஷி அகர்வால், காயத்ரி ஷான், JSKன்னு பல பேர் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்காங்க. இசை DK. படம் நேற்று வெளியானுச்சு. பிசியோதெரபி மருத்துவரான பாலாஜி முருகதாஸை காணவில்லை என அவருடைய பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. அந்த மிஸ்ஸிங் கேஸை இன்ஸ்பெக்டர் JSK JK Satishkumar தான் விசாரணை செய்கிறாரு. அவருடைய விசாரணையில் ரக்ஷிதா மகாலட்சுமி, சாந்தினி தமிழரசன், சாக்ஷி அகர்வால் மற்றும் காயத்ரி ஷான் ஆகியோரை பற்றி சில விஷயங்கள் தெரிய வருது. ஹீரோ அவங்க 4 பேரை ஏமாத்திட்டு அவர்களோட உல்லாசமாக இருந்துவிட்டு அதை வீடியோ எடுத்து பணம் மிரட்டி பறித்து வந்து தெரிய வருகிறது. மேலும் பல பெண்களையும் அவர் ஏமாற்றியது விசாரணை தெரிய வந்தவுடன் பாலாஜி முருகதாஸை உடனடியாக கண்டுபிடிக்கும்படி அமைச்சரான சிங்கம்புலி இன்ஸ்பெக்டர் JSKவுக்கு அழுத்தம் கொடுக்கிறாரு. அதன் பிறகு நடந்தது என்ன? பாலாஜி முருகதாஸுக்கு என்ன நடந்தது? அமைச்சருக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு? இது பற்றி மீதி கதை விவரிக்கிறது. இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? சில ஆண்டுகளுக்கு முன்பு நாகர்கோவிலில் காசி என்ற ஒரு இளைஞன், அதாவது கட்டுமஸ்தான அழகான இருக்க ஒரு இளைஞன், அங்க இருக்க பல பெண்களை ஏமாற்றிய விவகாரம், பணம் பிடுங்கிய விவகாரம், அவர்களை மிரட்டி வீடியோ எடுத்தது, மிரட்டல் பண்ணதுன்னு பல விஷயங்களால பிரச்சனையாகி கேஸ் ஆகி கோர்ட்டுக்கு போய் வழக்கில் சந்திச்சு அதன் பிறகு தற்போது ஜெயிலில் இருக்க காசி என்ற இளைஞரோட வாழ்க்கையை அப்படி கதையாக உருவாக்கியிருக்காங்க. அதுதான் இந்த படம் ஃபயர். படத்தோட பேரில் ஃபயர் இருக்கே தவிர படத்தில் ஃபயர் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். கவர்ச்சி காட்சிகள், கிளாமர் காட்சிகள் அள்ளி தெளிச்சிருக்காங்க. நெகட்டிவ் ஹீரோவாக நடித்திருக்கும் பாலாஜி முருகதாஸ் காசி கதாபாத்திரத்தில் கட்சி தான் பொருந்திருக்காரு. தன்னுடைய வசீகரமான பில்டான உடம்பால பெண்களை மயக்கி தன் ஆசையை நிறைவேற்றிக் கொள்பவராக நல்லாவே நடிச்சிருக்காரு. பாதிக்கப்பட்ட பெண்களாக ரக்ஷிதா மகாலட்சுமி, சாந்தினி தமிழரசன், காயத்ரி ஷான் மற்றும் சாக்ஷி அகர்வால் ஆகிய 4 பேரும் ரொம்பவே கவர்ச்சி காட்டி படத்துக்கு இது போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு எங்கெல்லாம் காட்ட முடியுமோ எல்லாத்தையும் காமிச்சிடுறாங்க. அவங்க கொடுத்த காசுக்கு கவர்ச்சியை காட்டி வாங்கின காசுக்கு வக்கனை இல்லாமல் நடிச்சுட்டு போயிட்டாங்க. இவங்களை துப்பு துலக்கும் இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரத்தில் JSK நடிச்சிருக்காரு. எஸ்ஐயாக சுரேஷ் சக்கரவர்த்தி, அமைச்சராக வரும் சிங்கம்புலி ஆகியோரும் முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க. தமிழகத்தை உலுக்கிய ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கார் JSK. இவர் முதல் படத்திலேயே சமூக அக்கறையுடன் கதையை உருவாக்க ட்ரை பண்ணியிருக்காரு. இருந்தாலும் இந்த படத்துல அதிகமான கவர்ச்சியை கலந்து படத்தை விற்க ட்ரை பண்ணியிருக்காரு. சமுதாயத்தில் காசி போன்ற பெண்களை ஏமாற்றும் நயவஞ்சகர்களுக்கு இந்த படம் ஒரு சாட்டை அடியாக அமையும் சொல்லப்படுது. இந்த படத்தை பார்த்தாவது பெண்கள் உஷாராக இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. DK இசையில பாடல்கள் ரசிக்க வைக்குது. பின்னணி இசையும் ஓகே தான். சதீஷ் ஜெயின் ஒளிப்பதிவில் காட்சிகள் நல்லா இருக்கு. இந்த படத்துல என்ன பிளஸ் மைனஸ் கேட்குறீங்களா? பெண்களை ஆசை வார்த்தை கூறி அவர்களுடன் உல்லாசமாக இருந்துவிட்டு ஏமாற்றி பணம் பறிக்கும் மனிதர்கள் பற்றி நாள்தோறும் செய்தித்தாள்களில் இன்னைக்கு கூட வந்துகிட்டு இருக்கு. அதுபோல ஏமாறும் பெண்களுக்கு இந்த படம் ஒரு விழிப்புணர்வு படமாக அமையும்.
இந்த Fire படத்தை கண்டிப்பாக பெண்கள் பார்த்தா எப்படியெல்லாம் அவாய்ட் பண்ணலாம், யாரையெல்லாம் நம்பலாம் அப்படிங்கிற விஷயங்கள் தெரிய வரும். படத்தில் உள்ள மைனஸ்னு பார்த்தீங்கன்னா நடிக்க வச்ச 4 ஹீரோயினையும் இந்தா காட்டு அந்தா காட்டுன்னு முடிஞ்ச வரைக்கும் காமிக்க வச்சிருக்காங்க. கொடுத்த காசுக்கு ஒரு பைசா விடாமல் எல்லா காசுக்கும் கவர்ச்சியை நடிக்க வச்சிட்டாங்க. அது பார்க்கவே கொஞ்சம் முகம் சுளிக்குது. இவங்களுக்கு முதுக காமிச்சா அவங்களுக்கு முன்னழக காட்டுறாங்க, அவங்களுக்கு காலை காமிச்சா இன்னொரு ஹீரோயினுக்கு தொடையை காட்டுறாங்க. அந்த அளவுக்கு எல்லா ஹீரோயினையும் எப்படியெல்லாம் பயன்படுத்தணுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்கார் இயக்குனர். போலீஸ்காரராக நடித்த ஜேஎஸ்கேக்கு ஒரு கெத்தே இல்லை. ஒரு போலீஸ்னா எவ்வளோ ஒரு மிடுக்கா அழகாக ஆர்ப்பாட்டமாக இருக்கணும், ரொம்ப சாதாரணமாக இருக்காரு. அதை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாடல்கள் முதல் பாதி இல்லை, இரண்டாம் பாதியில் 3 பாடல்கள் வச்சிருக்காங்க. 3 அடிக்கடி வருவது கொஞ்சம் சலிப்பை கொடுக்குது. இருந்தாலும் இந்த படம் நல்ல மெசேஜ் சொல்ல வந்தாங்களா இல்லை நல்ல கவர்ச்சி கட்ட வந்தாங்களா அப்படின்னு டவுட் இருக்குது. ஒரு வாட்டி போய் பாருங்கள். வாழ்க்கையில் யாரையும் நம்ப வேண்டாம். பார்க்குறேன்னா பாருங்கள், பார்க்கலன்னா இன்னும் சந்தோஷம். நன்றி.